இந்த சிலையை பாருங்க. இப்பதான் நம்ம கஸ்டமர் ஊருக்கு போயிட்டு இதை ஆர்டர் பண்ணிட்டு இங்க சேர்ந்த கையோட பிரிச்சு பார்த்தா எல்லாமே உடஞ்சி கிடக்குது. ஓகே, இந்த மாதிரி சூழ்நிலை வந்து நிறைய பேர் பட்டிருக்காங்க. நிறைய பேர், ஒன்று ரெண்டு கஸ்டமர்ல நம்மள்ட்ட நிறைய பேர் பட்டிருக்காங்க. என்ன ஆச்சுன்னா, அந்த ஷிப்மெண்ட்ல எவ் எப்படி நம்ம ஷிப்மெண்ட்ல ரிஸ்க் இல்லாம நம்ம பேக் பண்ணாலும் அதே சமயத்துல வர்றதுக்கு இந்த மாதிரி உடஞ்சி வந்துடும். ஓகே, ஆனால் not not a worry. நம்ம Cleanstant Metal Polishing Ipoh Selangor ஜேபியில் இருக்கோம், நீங்கள் எடுத்துட்டு வாங்க. ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்வோம்னா இந்த பகுதி, ஓகே, இந்த பகுதி வந்து நம்ம அழகாக வெல்ட் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா this actually weak joint. உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா கேவிட்டி கொசம். ஓகே, அதனால விட்டுரும். ஓகே, அதனால அது அந்த வீக் ஜாயின் வந்து விட்டுரும். ஓகே, ஸோ நம்ம என்ன செய்வோம், ஃபர்ஸ்ட் நம்ம வெல்டிங் பண்ணுவோம். வெல்டிங் பண்ண கையோட இது வந்து is antique look. Antique லுக்னா இந்த பகுதி இந்த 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 பார்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும், இந்த பார்ட் கொஞ்சம் இதாக இருக்கும், கலராக இருக்கும். ஸோ முடிச்ச கையோட நம்ம பாலிஷ் பண்ணால் will try our best to maintain the look. So இது வந்து ஒரு செட்டாக தான் வந்துச்சு. ஓகே, கிருஷ்ணா சிலை வந்து இந்த ப இந்த பார்ட் உடஞ்சிருச்சு, அந்த சைட் கொம்பு வந்து இதுவும் உடஞ்சிருச்சு பார்த்தீங்களா. ஓகே, ஸோ உள்ளுக்கு வந்து memang kosong. எவ்வளோ மொத்தமாக இருந்தாலும் because பிராஸ் வெண்கலம் வந்து it's it's a soft metal. Okay, so memang sayang. So நம்ம என்ன செய்வோம், நம்ம ஒன் நம்ம ஃபுல்லாக பாலிஷ் பண்ணிடணும். ஓகே, ஃபுல்லாக பாலிஷ் பண்ணால் we try our best to maintain the outlook. But நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது, இது வந்து அஃப்கோர்ஸ் நம்ம அழகாக வெல்டிங் பண்ணிடலாம். ஓகே, அழகாக வெல்ட் பண்ணிட்டு பாலிஷ் பண்ணிடலாம். பட் ஸோ நான் என்ன வர சொன்னேன்னா, நீங்கள் ஊருக்கு போயிட்டு இந்த மாதிரி சிலைங்க விளக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா அந்த ரிஸ்க் வந்து உங்களுக்கு புரியணும். ஓகே, அந்த ரிஸ்க் என்னன்னா வர போல நோ மேட்டர் how எப்படி பேக் பண்ணாலும் அந்த ஒரு one to five percent risk இருக்கு. ஓகே, ரிஸ்க் வந்து இந்த மாதிரி உடஞ்சு because நீங்கள் திருப்பி அனுப்ப முடியாது, because எல்லாம் costing. Okay, very high costing. நீங்கள் திருப்பி ஊருக்கு போயிட்டு நீங்கள் ரிப்ளேஸ் பண்ணாலும் டபுள் காஸ்டிங் தான். ஸோ Cleanstant Metal Polishing இருக்கும் மலேசியாவில், மலேசியா அண்ட் சிங்கப்பூர். ஸோ நம்மள்ட்ட எடுத்துகிட்டு வந்துருங்க. Okay, thank you.